மெய்யூர் கிராமத்தில் ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம் கும்பாபிஷேக விழாவில் திருஞான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மெய்யூர் கிராமத்தில் புதிதாக அருள்மிகு ஸ்ரீ ராதா ருக்மணி சமேத ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலய கிராம மக்களின் பங்களிப்புடன் கட்டி முடிக்கப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு எஜமானர் சங்கல்பம், புண்ணியவாஜனம், பூர்ணாஹுதி, விமான கலச ஸ்தாபனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அங்குரார்ப்பணம், வாஸ்து ஹோமம், அக்னி பிரதிஷ்டை, கோபூஜை உள்ளிட்ட ஹோமம், பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட கலசங்களில் அடங்கிய புனித நீரை யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை பட்டாச்சாரியார்கள் மேளதாளங்கள் முழங்க தலையில் சுமந்து கோவில் சுற்றி வலம் வந்து ஆலயத்தின் மீதுள்ள கலசத்திற்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் நடத்தி வைத்தனர். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சிறப்பு ஆரத்தி காட்டப்பட்டது. இதில் கலந்து கொண்ட திரளான பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கிராம விழா குழுவினர், கிராம பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.